Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம கொஞ்சமான அளவில் உளுந்து போட்டு இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். நம்ம இப்போ அதுக்கான அளவுகள் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி ஏழு கப் போட்டுக்குங்க. நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். தலை தட்டி எடுத்துக்கங்க ஏழு கப்பு. அளவுகள் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து மூணு கப்பு புழுங்கல் அரிசிக்கு ஒரு கப்பு பச்சரிசி போட்டு அதுக்கு ஒரு கப்பு உளுந்து போட்டு அரைப்பாங்க. நம்ம இப்போ வந்து பத்து கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் உளுந்து போட்டு நல்லா மெத்து மெத்தான இட்லி சுட போகிறோம். சாஃப்டான தோசை சுட போகிறோம். இப்போது பச்சரிசி மூணு கப்பு எடுத்திருக்கேன். ஸோ மொத்தம் பத்து கப்பு. ஓகேங்களா? இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரேஷன் அரிசி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்கும். நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் டைம்ஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ உளுந்து எடுத்துடலாம். எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் தான் எல்லாமே. ஒன்றரை கப் போட்டுடலாம். இதை ஒரு டூ டைம்ஸ் கழுவிடுங்க. கழுவியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். கேப் போட்டு மூடிடலாம். இப்போது நான் ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். நான் ஃப்ரிட்ஜில் ஊற வைக்கிறேன். அப்போ தான் மாவு புளிக்காமல் இருக்கும்.
நம்ம இப்போ வெந்தயத்தை முதல்ல போட்டுடலாம்.
இப்போ உளுந்தை போட்டுடலாம். ஃப்ரிட்ஜில் இருக்கிற சில்னஸ் தண்ணி வந்து மிஷின் வந்து ஹீட் ஆகிடுச்சுன்னா கூட நமக்கு வந்து மாவை வந்து புளிக்க வச்சிடாது. அதனால நான் வந்து எப்போவுமே ஃப்ரிட்ஜில் தான் ஊற வைப்பேன். ஸோ நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்ச பேலன்ஸ் வாட்டர் இது. இதை நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. மாவு வந்து ஹீட்டே ஆகாது, உங்களுக்கு சில்னஸாக இருக்கும். இப்போ கூட பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக சில்னஸாக இருக்குது. அரைச்சி நீங்கள் எடுத்து வைக்கிற வரைக்குமே சில்லுன்னு தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு வைங்க. அப்படி இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஊற வைக்கலன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு வாட்டர் பாட்டில் போட்டு வச்சுருங்க மாவு அரைக்கிற அன்னைக்கு. அப்போ அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். மாவு புளிக்காது, ஹீட் ஆகாது. ஹீட் ஆச்சுன்னா சுழு புளிச்சிரும். அதனால் ஹீட் ஆகாமல் பார்த்துக்குங்க. உளுந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த பந்தனம் வராது, உங்களுக்கு அந்த நிறைய மாவு உங்களுக்கு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் அதை அரைய வைக்கணும். மாவு நல்லா எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சாதான் மாவு நல்லா புஷ்ஷுன்னு வரும். தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா எவ்வளோ பொங்கி வந்திருக்கு பாருங்க மாவு. நம்ம இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் விட்டுட்டு எடுத்து வச்சிடலாம் மாவை. மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். பாருங்க, அப்படியே மிதக்குது இல்லையா? இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவை எடுத்து வச்சிடலாம். அதுக்கடுத்து நம்ம அரிசியை போட்டுடலாம். இந்த கிரைண்டர் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ், அதோட ஏஜ் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ். என்னோட சின்ன பொண்ணு பிறக்கும்போது நான் இந்த கிரைண்டர் வாங்கினேன். ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகுது இந்த கிரைண்டருக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும் இது ரிப்பேர் ஆனதே கிடையாது. எதுக்காகவும் நாங்கள் வந்து சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போனது கிடையாது. ரொம்ப சூப்பரான கிரைண்டர் இது. I am working woman, so இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ம் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். தண்ணியோடு சேர்த்து அரிசியும் போடுங்க, இல்லைன்னா வந்து கல் வந்து ஸ்ட்ரக் ஆகிட்டு அப்படியே நின்றுடும். தண்ணியும் அரிசியும் சேர்த்து போடுங்க.
அரிசி நல்லா உள்ளே தள்ளி விட்டுருங்க. அரிசிக்கான டைம் பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். நம்ம இட்லிக்கு நம்ம அரைக்கும் போது குறை குறைன்னு அரைச்சிடலாம். தோசைக்கு அதே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அரிசி வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. இந்த தண்ணி போதும், நம்ம போட்ட அளவுக்கு இந்த தண்ணி போதும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். அரிசி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து போட்டுடலாம். மாவு அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா இப்போ கலக்கி வச்சிடலாம். மாவு வந்து உப்பு போடாமல் கலக்கி வைங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்தீங்கன்னா மாவு புளிக்கவே புளிக்காது. அதே போல் மாவு வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரீசர் பாயிண்ட் வந்து கொஞ்சம் ஹை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சில நேரம் வந்து மாவு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து லோவில் வச்சுக்கலாம். ஜீரோ ஆர் ஒன் அந்த இதில் வச்சுக்கலாம், அந்த ரேஞ்சில் வச்சுக்கலாம். மாவு இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் ஃபைவ் வச்சுக்கோங்க. ஒன் வீக் டென் டேஸ் வரைக்குமே மாவு ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கலக்கி வச்சாச்சு. நான் உப்பு எதுவும் போடலை, நான் போட மாட்டேன், உப்பு எதுவும் போட மாட்டேன். எப்போ செய்வேனோ அப்போ தான் போடுவேன். ஸோ எப்போவுமே மாவு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ உப்பு போடலாம். கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆயில் போட்டுக்கலாம் பிளேட்டுக்கு. மாவு ஊற்றி உள்ளே வச்சிடலாம். தண்ணி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த இட்லி பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா குழியாக இருக்கும். நிறைய பேர் என்ன கேட்பாங்க, இந்த பாத்திரம் எங்கே வாங்குனீங்க, ரொம்ப குழியாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஃப்ளேம் நல்லா ஃபுல்லில் வச்சுருங்க. லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. இட்லி இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக அப்படியே எப்படி வருது பாருங்கள். ஒரு ரேஷன் அரிசியில் இந்த குவான்டிட்டியில் சாஃப்டான இட்லி கொண்டு வந்திருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தோட கன்சம்ஷன் இதில் ரொம்ப கம்மி. எல்லாருமே பார்த்தீங்கன்னா மூணு கப்பு வந்து புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு பச்சரிசியும் ஒரு கப்பு உளுந்தும் போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பத்து கப்பு ரைஸுக்கு நம்ம ஒன்றரை கப்பு உளுந்து தான் போட்டு இப்படி ஒரு சாஃப்டான இட்லி கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். உளுந்தோட லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கும். சாஃப்டான ஒயிட்டான ரேஷன் அரிசியில் ஒயிட்டான இட்லி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்தீங்கன்னா. அதே போல் நான் வந்து எப்போவுமே ஹாட் பேக்கில் தான் வைப்பேன். இட்லி வந்து கொஞ்ச நேரத்துலேயே ஹீட்டு வந்து கம்மியாயிடும். அப்போ வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைம் வந்து சாப்பிடுவாங்க. அப்போ வந்து இட்லி சூடாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே உடனே ஹாட் பேக்கில் தான் போட்டு வைப்பேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இட்லி எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.